Hello friends, welcome to Abi Prabhu lifestyle. நம்மளோட கிச்சனை கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன கபோர்ட்ஸு, அதுக்கப்புறம் ஜாடி, அப்புறம் பூச்செடி, அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நான் வாங்கியிருந்தேன். ஸோ அதை அடுக்கிறதுக்கு முன்னாடி கிச்சனை நல்லா ஒரு டீப் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நம்ம கிச்சனை ஃபுல்லாக ஒரு 2 டேஸாக நல்லா டீப் க்ளீன் பண்ணியாச்சு. டீப் க்ளீன் பண்ணிவிட்டு கபோர்ட்ஸ்லேருந்து ஜாடியிலேருந்து எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதோ கையோட அன்னபூரணி அம்மாவுக்கு நம்ம வந்துட்டு நம்ம கிச்சன்லேயே நம்ம சாமி கும்பிட்டுறலாம். ஏன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோமா, ஹோல் கிச்சனையும் க்ளீன் பண்ணியாச்சு. கையோட அன்னபூரணி அம்மாவையும் வச்சு இங்கேனே நம்ம வந்துட்டு 4 to 6க்குள்ளே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி தான் நான் செவ்வாய் வெள்ளி நம்ம விருப்பம் எப்போ வேணாலும் நம்ம வந்துட்டு நம்ம வழிபாடு செய்யலாம் அன்னபூரணி அம்மாவுக்கு. ஸோ அதனால் நான் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை வந்துட்டு எல்லாம் அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே நான் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். நிறைய பேர் பூஜா ரூம்லேயே அன்னபூரணி அம்மாவோட சிலை அப்படி இல்லைன்னா ஃபோட்டோ வச்சு வழிபடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் எனக்கு வந்துட்டு அன்னபூரணி அம்மானாவே ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம உணவு சம்மந்தப்பட்ட அனைத்து பொருளுக்கும் அவங்க தான் அதிபதினு சொல்லுவோம். அதனால் எனக்கு வந்துட்டு நம்ம இப்போ பூஜா ரூமில் வச்சு நம்ம சாமி கும்பிட்டோம்னா அரிசி பருப்பு எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு போகணும். நம்ம உணவு சம்மந்தப்பட்ட அனைத்து பொருளையும் எடுத்துகிட்டு நம்ம போய் பூஜை ரூமில் வச்சு நம்ம சாமி கும்பிட முடியாது. ஸோ எனக்கு வந்துட்டு கிச்சனில் வச்சு சாமி கும்பிட்டா தான் எனக்கு மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். அதனால் நான் எப்போ சுத்தம் பண்ணினாலுமே டக்குன்னு வந்துட்டு கிச்சன்லேயே வச்சு நான் சாமி கும்பிட்டுருவேன். நான் எப்பொழுதுமே நைட்டு கம்பல்சரி நான் பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணிட்டு தான் நான் தூங்கவே போவேன். அதே மாதிரி இன்றைக்கும் திங்கக்கிழமை நைட்டு பாத்திரம் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிவிட்டு அந்த இடத்த ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு மாக்கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். மாக்கோலம் போட்டதுக்கப்புறம் அன்னபூரணி அம்மாவோட ஃபோட்டோவில் மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு ஸ்டாண்டு வச்சு அவங்களோட ஃபோட்டோ வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அம்மிக்கல், ஆட்டுக்கல், உலக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் எங்கள் ஊர் பானைக்கடையில் நான் வந்துட்டு ஒரு 3 மந்த்துக்கு முன்னாடி நான் வாங்கி வச்சுருந்தேன். அதை ரொம்ப நாளாக அதை வந்துட்டு பூஜை ரூமில் வைக்கணும் வைக்கணும்னு இருந்தேன். அது அப்படியே வந்துட்டு இருந்து போச்சு. ஆனால் இப்போ தான் வைக்கணும்னு இருந்திருக்கு. அதுக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் அழகாக வந்துட்டு தடவி வந்து ஒவ்வொன்றா அன்னபூரணி அம்மா ஃபோட்டோவுக்கு பக்கத்தில் ஒவ்வொன்றா அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அன்னபூரணி அம்மா எப்படி அவதரிச்சாங்கன்னு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். பார்வதி அம்மாவோட ஒரு அவதாரம் தான் அன்னபூரணி அம்மா. ஒரு நாள் வந்துட்டு சிவன் வந்துட்டு ரொம்ப ஒரு ஆழ்ந்த தியானத்தில் வந்துட்டு இருந்தாங்க. அப்போ பார்வதி அம்மா வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா விளையாட்டுத்தனமாக சிவனோட கண்ணை வந்துட்டு அவங்களோட 2 கையால் மூடிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம உலகம் என்னாச்சுன்னா இருளடைஞ்சு உணவுக்கு பஞ்சம் வந்து ரொம்ப நம்ம உயிர்கள் எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டதாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்வதி அம்மா என்ன பண்ணாங்கன்னா அன்னபூரணி அம்மாவாக வந்துட்டு அவதரித்து நம்ம மக்களுக்கும் சரி எல்லா உயிர்களுக்கும் உணவை கொடுத்து பசிப்பினியிலிருந்து காப்பாற்றுனாங்கன்னு ஒரு கதையே இருக்குது. காசி நகரத்தோட தலைமை கடவுளாக வந்துட்டு இந்த அன்னபூரணி அம்மா வந்துட்டு சொல்கிறாங்க.
அன்னபூரணியோட ஒரு மீனிங் என்னென்னா, அன்னம்னா நம்மளுக்கு வந்துட்டு உணவு, அதே மாதிரி பூரணினா முழுமை. நம்மளுக்கு உணவு சம்மந்தப்பட்ட அனைத்து பொருள்களுக்குமே வந்துட்டு அன்னபூரணி அம்மா தான் தலைமை கடவுளாக வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி அட்சய திருதி அன்னைக்கு தான் அன்னபூரணி அம்மாவோட பிறந்த நாள். அன்னைக்கு வந்துட்டு நகை எடுக்கிறது ரொம்பவே நல்லது. அதை விட வந்துட்டு அன்னபூரணினாவே நம்மளுக்கு உணவு தான் மெயினாக. ஸோ நம்ம வந்துட்டு இல்லாதவங்களுக்கு அன்னைக்கு உணவு வாங்கி கொடுக்கறது அந்த மாதிரி பண்ணுறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. காலையில் பூஜை பண்ண வசதியாக இருக்குங்கிறதுக்காக நைட்டே மாக்கோலம்லாம் போட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு விளக்கு முதற்கொண்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். எண்ணெய், திரி, நெருப்புட்டி முதற்கொண்டு எல்லாமே நீட்டாக எடுத்து வச்சுட்டு தான் நான் தூங்கவே போனேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் 4 o'clockலாம் எந்திரிச்சிட்டேன். 4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு நல்லா தலையெல்லாம் சீவிட்டு ரெடி ஆகிட்டேன். ரெடி ஆகிட்டு வாசலை தெளித்து கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டேன். நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கு மெயின் காரணமே எனக்கு மேரேஜ் ஆகி 6 வருஷம் ஆச்சு. படித்து முடித்த கையோடு எனக்கு மேரேஜ் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்க, என்னடா இப்படியே 6 இயர்ஸ் ஆச்சு, இன்னும் நம்மளால் எங்கிட்டுமே நகர முடியலையே. இன்னொன்று குழந்தைங்களை விட்டுட்டு எங்கிட்டுமே நம்மளால் போகவும் முடியாது. ஜாப்பு அப்படின்னு எந்த மாதிரி ஒரு விஷயமும் நம்மளால் பண்ண முடியல. எங்கிட்டுமே வீட்டை விட்டு எங்கிட்டுமே நகர முடியல. இன்னொன்று நம்மளுக்கு தேவையானது எல்லாமே ஹஸ்பண்ட் செய்கிறாங்க, இருந்தாலும் எனக்கு ஒரு கில்ட்டி ஃபீலிங்காக இருக்கும். நம்ம வந்துட்டு யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் இருக்கணும். இன்னொன்று ஏன் அவங்க மட்டும்தான் சம்பாதிக்கணுமா, நம்மளும் சம்பாதிச்சோம்னா அவங்க கொஞ்சம் ஃப்ரீயாக ஆவாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு மைண்ட் செட் எப்பொழுதுமே இருந்துகிட்டே இருக்கும். நம்மளும் ஏதோ சம்பாரிச்சோம்னா அவங்களோட சுமையை கொஞ்சம் குறைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு, என்னதான் நம்ம சொத்து இருந்தாலும் இல்லாட்டியும் அதெல்லாம் செகண்டரி தான். நம்மளால் என்ன முடியும், நம்மளால் முயற்சி பண்ணி ஒன்று சம்பாதிக்கிறது தான் வந்துட்டு அதுதான் வந்துட்டு எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு வெற்றின்னு சொல்லுவேன். இருக்கிறத வச்சு நம்ம காலத்தை ஓட்டுறதை விட நம்ம கையால் நம்ம முயற்சி செஞ்சு நம்ம என்ன நம்ம சாதிச்சோம் அதை மட்டும்தான் நான் நினப்பேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது குழந்தைங்களெல்லாம் விட்டுட்டு நம்ம வெளியிலையும் போக முடியல. அட்லீஸ்ட் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம ஏதோ ஒன்று பண்ணணும் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு தான் டக்குன்னு நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒரு 3 மந்த்து இருக்கும். எனக்கு தெரிஞ்சது எல்லாமே வந்துட்டு டிவோஷ்னல். எனக்கு வந்து ஆன்மீகம்னா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி சாப்பாடு அந்த மாதிரி சமைச்சு கொடுக்கறது, ஹெல்த்தியாக செய்யணும் அப்படிங்கிறது வந்து நான் சின்ன வயசுலேருந்தே இந்த ஒரு ஹேபிட் எனக்கு இருக்குது. எது செஞ்சாலுமே ஆர்கானிக்காக செய்யணும், ஹெல்த்தியாக செய்யணும், எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நம்ம வந்துட்டு நம்ம சுற்றி இருக்க எல்லாருக்குமே நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட் இருக்கும். அதே மாதிரி எனக்கு ஆன்மீகம், கோலம், அதுக்கப்புறம் வீட்டை வந்துட்டு அரேஞ்ச் பண்ணி அழகாக வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்ம இதையே நம்ம வந்துட்டு யூடியூப் சேனலில் வந்துட்டு நம்ம டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ இது மாதிரி நிறைய சேனல்ஸ் இருக்குது வந்துட்டு ஆன்மீகம் பற்றியும் சரி, அதே மாதிரி சமையல் மாதிரி நிறைய பேர் யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் நம்மளும் ஏதோ ஒன்று ட்ரை பண்ணலாம், வீட்டில் சும்மா இருக்கிறத விட நம்ம ஏதோ ஒன்று முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் நான் வந்துட்டு யூடியூப் சேனலே ஆரம்பித்தது. அதே மாதிரி நம்ம சமையல் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம யூடியூப்பில் வந்துட்டு எக்கச்சக்கமான குக்கிங் சேனல்ஸ்லாம் நிறையா இருக்குது. எனக்கு வந்துட்டு சமையல் சேனலும் பார்ப்பேன். அதை விட எனக்கு வந்துட்டு ஆன்மீகம்னா ரொம்பவே பிடிக்கும். அதனால் அது ரிலேட்டடாக வந்துட்டு நிலைவாசல் பூஜை செய்கிறது எப்படி, இது மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு பூஜை செய்கிறது எப்படி அப்படிங்கிறதுனால அது மாதிரி தான் நான் நிறையா சர்ச் பண்ணுவேன். எனக்கு ஏன்னா சாமினா ரொம்ப பிடிக்குங்கிறதுனால இதை விட எனக்கு அந்த ஆன்மீகம் பார்த்தா ஒரு மனசுக்கு ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். அந்த மாதிரி சர்ச் பண்ணும்போது எனக்கு அதில் ஒரு சேனல் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அவங்கள பார்த்தா வந்துட்டு என்னை பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்கும். ஏன்னா எனக்கு ஏற்ற மாதிரியே அவங்க வீடியோஸ் எல்லாமே போடுவாங்க. வந்துட்டு இன்ன வரைக்கும் அவங்கள தவிர வேறு யாரையுமே நான் வந்துட்டு அட்ராக்ட் ஆனதில்லை. அவங்க பேர் வந்துட்டு Chettinad ammani channel, அந்த அக்கா தான். ஸோ அவங்கள வந்துட்டு எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அவங்களோட வீடியோஸ் எல்லாம் வந்துட்டு பார்க்கும்போது ஏதோ நம்ம வீட்டில் வந்துட்டு ஒரு பூஜை செஞ்ச மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். அவங்க வந்துட்டு அவங்களோட சேனல்ஸில் நிறைய கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் நான். அதே மாதிரி அவங்க வந்துட்டு இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன சொல்லப்போனால் வந்துட்டு அவங்க நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்களோ சொல்லலையா எனக்கு தெரியல. ஏன்னா நான் ஸ்டார்டிங்லேருந்து அவங்க வீடியோஸ்லாம் நான் பார்த்ததில்ல. ஆனால் இப்போ ரீசெண்டாக ஒரு 1 மந்த்தாக அவங்கள வந்துட்டு ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவங்க வந்துட்டு அவங்கள பார்த்ததுக்கப்புறம் அவங்க தான் என்னோடய குருஜி அப்படின்னு கூட சொல்லலாம் போல் இருக்கும் எனக்கு. அந்த அளவுக்கு அந்த அக்காவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஒரு சின்ன சின்ன டவுட்ஸு, இந்த மாதிரி துளசி மான பூஜை, அதே மாதிரி என்ன பூஜை செய்கிறதுனாலும் அவங்களோட ஒரு வீடியோ வந்துட்டு பார்த்துக்குவேன், ஏதோ கரெக்டாக தப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க வந்துட்டு எல்லா விஷயமும் சூப்பராக பண்ணுறாங்க. அதே மாதிரி அவங்க பேசுகிறது கேட்கும் போது நம்மளுக்கு அவ்வளோ ஒரு இதமாக இருக்கும். நான் சமையல் பண்ணும் போதும் சரி, எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் போதும் அவங்களோட வீடியோஸை போட்டு விட்டுட்டு நான் பாட்டுக்கு நான் வேலை செஞ்சிட்ருப்பேன். அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு சோம்பேறியாக இருக்க மாதிரி இருந்துச்சு, வீட்டை வந்துட்டு நம்ம சுத்தம் பண்ணாமல், கோவிலை வந்துட்டு சுத்தம் பண்ணாமல், நம்ம இது சொல்கிறேன், பூஜை அறையை சொல்கிறேன், நம்ம சுத்தம் பண்ணாமல் இது மாதிரி இருக்கிறோம்ல, ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கிற நேரத்தில் டக்குன்னு அவங்க வீடியோ போட்டால் அவ்வளோ ஒரு எனர்ஜியாக இருக்கும். வந்துட்டு அவங்கள பார்த்து தான் நம்ம வந்துட்டு இன்னமுமே நம்ம வந்துட்டு 4:30க்கெலாம் எந்திரிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வர்றது வந்துட்டு அந்த Chettinad ammani channel அக்காவால் தான். கோலம் போட்டுட்டு கிச்சனுக்கு வந்துட்டேன். கிச்சனுக்கு வந்ததுக்கப்புறம் விளக்கு, ஃபோட்டோ, அதுக்கப்புறம் அம்மிக்கல், ஆட்டுக்கல் எல்லாத்துக்குமே பூ வச்சு தீபம்லாம் ஏற்றிட்டு பால் காய்ச்ச ஆரம்பிச்சாச்சு. சாமிக்கு வந்துட்டு நெய்வேத்தியமாக பால் மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் காய்ச்ச ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம், அதுக்கப்புறம் ஆப்பிள் இருந்தது. ஸோ இதை வச்சே நம்ம வந்துட்டு தீபார்த்தனை காமிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் காய்ச்ச ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் பூ ஒன்று போட்டு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. எனக்கு ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறது ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டை சுற்றி இருக்கவங்க எந்திரிக்கிறத விட நம்ம சீக்கிரம் எந்திரிக்கணும் அப்படின்னு நான் எப்பொழுதுமே ஒரு கான்ஷியஸாக இருப்பேன். ஒரு நாள் லேட்டாக எந்திரிச்சாலுமே அது ஒரு ஏதோ ஒரு குற்றம் மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். அதனால எப்பொழுதுமே வந்துட்டு நம்ம ஏர்லி மார்னிங் சீக்கிரம் எந்திரிச்சு கோலம் போட்டு நம்ம வேலை பார்க்குறது நம்ம உடம்புக்கும் நல்லது. இன்னொன்று நம்ம மனசும் அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். ஒரு சில சமயம் குழந்தைங்கள வச்சுக்கிட்டு என்னால் சீக்கிரம் எந்திரிக்க முடியாது. அந்த மாதிரி டைமில் ஒரு 6 o'clock 6:30 இது மாதிரிலாம் எந்திரிச்சோம்னா அந்த டே ஃபுல்லாகவே ஏதோ எனக்கு வந்துட்டு ரொம்ப லேட்டாக போகிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். எல்லா விஷயத்துலையுமே லேட் ஆகிற மாதிரி, குழந்தைங்கள ஸ்கூல் கிளப்புறது முதற்கொண்டு அதே மாதிரி நான் வீட்டு வேலையை முடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கு ஃபுல்லாகவே ஏதோ ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஸோ அதனால் எனக்கு வந்துட்டு மேக்ஸிமம் நான் 5 மணிலேருந்து 5:30க்குள்ளே எந்திரிக்கணுன்ட்டு எப்பொழுதுமே ஒரு கான்ஷியஸ் இருக்கும். இன்னொன்று அது மாதிரி இருந்தால் தான் உண்மையாகவே நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது. இன்னொன்று நம்ம வேலைகள் எல்லாத்தையுமே நம்ம நினச்ச நேரத்தில் டக்குன்னு நம்ம முடிக்க முடியும். இன்னொன்று நம்ம உடம்பும் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். நிறைய பேர் சொல்கிறாங்க 6 மணி 6:30க்கெலாம் எந்திரிக்கிறது ரொம்பவே தத்திரியம் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. வந்துட்டு தத்திரியம்னா என்ன, நமக்கு எல்லாமே நெகட்டிவாக தான் அமையும். ஏன்னா நம்ம வந்துட்டு பஞ்சுவாலிட்டியாக நம்ம கரெக்டான டைமில் சீக்கிரம் எந்திரிக்கிறது தான் நமக்கு வந்துட்டு எப்பொழுதுமே நமக்கு நல்லது. நம்ம லேட்டாக எந்திரிச்சோம்னா எல்லா விஷயங்களுமே நம்மளுக்கு தடுங்கலாக தான் அமையும். அது வந்துட்டு தத்திரியங்கிறது உண்மைதான். நம்ம வந்துட்டு ஒரு குடும்பம்னு நம்மளுக்கு ஒரு வந்துருச்சுன்னா நம்ம எல்லா விஷயத்துலையுமே நம்ம கரெக்டாக இருந்தோம்னா நம்ம ஃப்யூச்சர் லைஃபு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்துட்டு ஏனோ தானோன்னு பொறுமையாக எந்திரிச்சு செஞ்சுக்கலாம், பொறுமையாக வந்துட்டு வீட்டு வேலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது உண்மையாகவே அது வந்துட்டு தத்ரியம் தான். அதனால நம்ம எல்லா விஷயமும் நம்ம என்னென்ன செய்யணுமோ அந்தந்த டைமில் நம்ம கரெக்டாக பண்ணுறது நம்ம குடும்பத்துக்கு ரொம்பவே நல்லது. பாலை காய்ச்சிட்டு கொஞ்சமாக பொங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் சூடம் சாம்பிராணி காமிச்சு வழிபாடை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கடவுளுக்கு நெய்வேத்தியமாக நம்ம அது வைக்கணும் இது வைக்கணும்னு அப்படின்லாம் ஒரு கணக்கும் இல்லைங்க. நம்மளால் செய்ய முடிஞ்சால் செய்யலாம், செய்ய முடியலையா ஒரு டம்ளர் பால், அதில் சர்க்கரையோ பனவெல்லமோ ஏதோ ஒன்று போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பழம், வாழைப்பழம் மெயின், அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, இது இருந்தாலே போதும். அழகாக நம்ம வந்துட்டு கடவுளுக்கு வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்றைக்கி டே ஃபுல்லாகவே இன்றைக்கி நைட்டு தான் உட்காந்து இந்த வீடியோவை எடிட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். உண்மையாகவே எந்த பூஜை செஞ்சாலுமே அன்றைக்கி காலையில் ஆரம்பித்ததுலேருந்து நைட்டு வரைக்கும் அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்குது, அவ்வளோ ஒரு ஆக்டிவாக உற்சாகமாக இருக்கும். அது வந்துட்டு எதனாலன்னு எனக்கு தெரியல.
நம்ம சீக்கிரம் எந்திரிக்கிறதுனாலயா பூஜை பண்ணுறதுனால எனக்கு தெரியாது. ஆனால் அன்னைக்கு டே ஃபுல்லாக வந்துட்டு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக வந்துட்டு எந்த ஒரு சண்டை சச்சரவு அந்த மாதிரி எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. எனக்கு வந்து அந்த டே ஃபுல்லாகவே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தேன். அன்னபூரணி அம்மாவுக்கு சாம்பிராணி காமிச்சிட்டு வீடு ஃபுல்லாக சாம்பிராணி காமிச்சிட்டேன். ஸோ வீடே அவ்வளோ ஒரு மங்களகரமாக இருந்தது. அன்னபூரணி அம்மாவுக்கு தீபதூப ஆராதனை எல்லாம் காமிச்சு நல்லபடியாக மனசார இந்த வழிபாடை முடிச்சாச்சு. என்னோட கிச்சனை சின்னதாக டெக்கரேஷன் பண்ணுறேன்னு சொன்னேன் இல்லையா, இந்த கபோர்ட்ஸ் தான் நான் வாங்கியிருந்தேன். இந்த கபோர்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பீங்கான் ஆயில் can வாங்கியிருந்தேன். இதை பற்றி நான் ஒரு கிச்சன் டூர் போட்டிருந்தேன். அது என்னன்னே தெரியல, என்ன மிஸ்டேக் பண்ணேன்னு தெரில. அதில் காப்பி ரைட்டுன்னு காமிச்சிச்சு, அதனால் நான் டெலீட் பண்ணிட்டேன். ஃபைனலாக அன்னபூரணி தாயாருக்கு மலர்களை தூவி என்னோட வழிபாடை நிறைவு செஞ்சுட்டேன். சாமி கும்பிட்டதுக்கப்புறம் ஃபைனலாக நிலைவாசல், அதுக்கப்புறம் துளசி மாடம் எல்லாத்துக்குமே சூடம் சாம்பிராணி காட்டியாச்சு.
இதோட என்னோட விலாகை முடிச்சுக்கிறேன். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.